அன்பு மகர ராசி நேர்களே, அடுத்தவர்களுக்காகவே வாழ்ந்து அடுத்தவர்கள்கிட்ட அடிமையாக இருந்து எல்லா விஷயமுமே உங்களுக்கு தெரியுது. நல்ல நாலேஜ் பர்சனாக இருக்கீங்க. ஒரு தாய்க்கு நல்ல பிள்ளையாக இருந்தால் கூட ஏன் அடுத்தவங்க உங்களால் முன்னேறுறாங்க, நீங்கள் ஏன் முன்னேற முடியல அப்படிங்கிற ஒரு விஷயத்தை யோசிச்சிருக்கீங்களா? ராசி நேர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பொக்கிஷம்னு வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் ரெண்டு விஷயம் சொல்கிறேன். உங்களுக்கு என்னதான் அறிவு இருந்தாலும் பேச்சு திறமை இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையை உங்களால் சரி செய்ய முடியாமல் போகுது பாருங்க. அதை நீங்கள் சரி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ ஃபுல்லாக கேளுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுடைய தலைவிதியை மாற்றக்கூடிய வீடியோ அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுவேங்க. இந்த உலகத்தில் மகர ராசிக்காரங்க இல்லைன்னா உண்மை இருக்காது. இந்த உலகத்தில் மகர ராசிக்காரங்க இல்லைன்னா பல பேருடைய வாழ்க்கையில முன்னேற்றங்கிறதே இருக்காது. பல பேரை தூக்கி விட்டவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க தான். பல பேர் முதுகுல குத்தி வந்தவங்க யாருன்னாலும் மகர ராசிக்காரங்க தான். ஏன்னா மகர ராசிக்காரங்களோட முதுகுல குத்திடுவாங்க. நல்லா கஷ்டப்பட்டு ஏணியாக இருந்து வாழ்க்கையில் ஏற்றி விடுவார்கள். ஆனால் அந்த ஏணியவே எட்டி உரைச்சிட்டு தன்னுடைய சுய லாபத்துக்காக எல்லாருமே மகர ராசிக்காரங்களை வேதனையும் கேவலமும் அசிங்கமும் படுத்தி விடுவார்கள். வச்சுக்கோங்க, மகர ராசிக்காரர்கள் ஏதான ஒரு விஷயத்தை சாதிக்காம இந்த உலகத்தை விட்டு போக மாட்டாங்க. அவங்க உலகத்தை விட்டு போறாங்கன்னா அவங்களுடைய பெயருக்கு பின்னாடியும் அவங்க வாழ்க்கைக்கு பின்னாடியும் ஒரு அர்த்தங்கிறது கண்டிப்பா இருக்கும். மகர ராசிக்காரர்களே, வாழ்க்கையில் தோல்வி அடைந்து விட்டோம் என்பதை மட்டும் நினைச்சு ஃபீல் பண்ணிடவே ஃபீல் பண்ணாதீங்க. நான் பார்த்த நிறைய மகர ராசிக்காரர்கள், கேட்டறிந்த நிறைய மகர ராசிக்காரர்கள் எல்லாருமே பட்டு பட்டு தான் மேலே வந்திருக்காங்க பேரை சொல்லாங்க. ஆனால் நிறையா பேர் தன்னுடைய முக்கியமான காலகட்டங்கள்னு சொல்லுவாங்கல்ல, இளமை பருவம், அதே மாதிரி அவங்களுடைய திருமண வாழ்க்கை, வேலை, இந்த மாதிரி இடத்துல எல்லாத்துலேயுமே ஃபெயிலியர் சந்திச்சிருப்பாங்க. ஒரு திருமண வாழ்க்கையிலையும் ஃபெயிலியரை சந்திச்சிருப்பாங்க. ஒரு ஹனிமூன் போகிற விஷயம் போகாமையே இருந்திருப்பாங்க. ஒரு நல்ல வேலை கிடைக்காம யாருமே ரெஃபரன்ஸ் பண்ணாமல் தெரு தெருவாக அலைஞ்சு வேலை வாங்கியிருப்பாங்க. படிப்புக்கு யாருமே உதவி செஞ்சிருக்க மாட்டாங்க. கடன் வாங்கி படிப்பு படிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளவு கஷ்டத்தையும் அவ்வளவு பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணி தான் மேலே வந்திருப்பாங்களே தவிர அவ்வளோ ஈஸியாக மகர ராசிக்காரங்க மேலே வந்திருப்பாங்கன்னு சொல்லவே முடியாதுங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தன்னை மிதித்தவர்கள் அதிகமாக இருப்பாங்க. ஆனால் மகர ராசிக்காரங்களும் முன்னேறினவர்களும் அதிகமாக இருப்பாங்க. மகர ராசிக்காரங்களுக்கு உதவினர்கள் அப்படிங்கிறது ரொம்ப கம்மி தான்.
இன்னொரு விஷயம் சொல்கிறேன் மகர ராசிக்காரங்களே, ஒருத்தங்க ஒரு விஷயத்தை செய்கிறோம், தோல்வி அடைஞ்சிடுறாங்கன்னா என்ன செய்வாங்க? இல்லைங்க நம்மளுக்கு அவ்வளோதான், நம்ம லைஃப் அவ்வளோதான் நினைப்பாங்க. மகர ராசிக்காரங்க அப்படி நினைக்க மாட்டாங்க. தொடர்ச்சியாக ரெண்டு படம் தோல்வி, இல்லை தொடர்ச்சியாக தன்னுடைய வாழ்க்கையில் ரெண்டு திருமணமே தோல்வி அப்படின்னு நினைக்கிறவங்க எழுந்து நின்று தன்னால் அடுத்ததை முடியுங்கிற நம்பிக்கையோட செயல்படுறாங்க பாருங்க, அதுதான் மகர ராசி. ஸோ உங்களுக்கு பிரச்சனை வருது, நான் தோல்வி விட்டுட்டேன் அப்படின்னு நினைக்காதீங்க. ஜென்ரலாகவே மகர ராசிக்காரங்க ரெண்டு இல்லை மூணு டைம் கண்டிப்பாக போராடினா தான் ஜெயிப்பீங்கிற உண்மையை தெரிஞ்சுக்கோங்க. மகர ராசிக்காரங்களுக்கு சொல் புத்தி அப்படிங்கிறத விட சுய புத்தி அதிகம். நான் ஒரு சின்ன அட்வைஸ் சொல்கிறேன் இந்த வீடியோ மூலிமா. உங்களோட நாலேஜ் உங்களோட முடிவுப்படி தான் நீங்கள் செயல்படுவீங்க, இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். இருந்தாலும் அடுத்தவர்கள் சொல்வதை ஒரு நிமிடமான உள்வாங்குங்க, காதில் கேளுங்க. அப்போ தான் எது கரெக்டு, எது சரி, எது தப்புங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். இன்னொரு விஷயம், யாரையுமே அவ்வளோ சீக்கிரமாக உதாசீனப்படுத்திடாதீங்க. அதே மாதிரி உங்களை சுற்றி உள்ளவங்க உங்களை வச்சு நிறைய பயன்பெறுவாங்க. நீங்கள் நினைக்கலாம், என்னடா நம்ம உலகமே நம்மளை வச்சு சுற்றி உள்ளவங்களாம் செல்ஃபிஷாக இருக்காங்களே, நம்மளை வச்சு காய் நகர்த்திக்கிறாங்க, நம்மளை நல்லா யூஸ் பண்ணிக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பெற்றோர்களும் கூட பிறந்தவர்களும் திருமணமானவர்களும் பிள்ளைகள் எல்லாருமே பாருங்களேன் நம்மளுக்கு நல்லா யூஸ் பண்ணிப்பாங்க. நம்ம சம்பாதிக்கிறோம், ஒரு உடல் மெலிஞ்சு போய் மன நிம்மதி இல்லாமல் நம்ம ஒரு கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் கூட நம்மளுடைய சம்பாத்தியம் வேணும்னு நினைப்பாங்க. அதுதான் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்மளுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்கே, ஐயோ பாவம் அப்படிங்கலாம் யோசிக்க மாட்டாங்க. நீ பணம் எடுத்துகிட்டு வரியா, ரைட் வா வச்சுக்கோ, ஆ ரைட் அப்படிங்கிற அந்த மனப்பக்குவம் தான் இருக்கும். இன்னொரு விஷயம் சொல்கிறேன் மகராசினர்களே, நிறைய இடத்துல சொல்லியிருப்பேன், தயவு செஞ்சு மிதுனம் சிம்மம் மேரேஜ் பண்ணாதீங்க, லவ் கூட பண்ணாதீங்க, பிஸ்னஸ் பார்ட்னர் கூட வச்சுக்காதீங்க. உங்களுக்கு ஒத்தே போகாத விஷயம், நீங்கள் ஒத்து போயிட்டு திருப்பி வெளில வரணும்னா வெளில வர முடியாது, அதுதான் கஷ்டம். அதே மாதிரி உங்களை மாதிரி எல்லாரையுமே எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் இப்போ ஒரு விஷயத்தை யாராவது உங்களுக்கு சொல்கிறாங்க அப்படின்னா அது ஒரு முறை சொன்னாலே எடுத்துப்பீங்க. இன்னொரு விஷயம், அது ரொம்ப நாள் ஞாபகம் வச்சுப்பீங்க, கரெக்டாக ரிமைண்டரில் இருப்பீங்க, நல்லா பர்த்டே விஷ் பண்ணுவீங்க, ஒரு புக்கை படித்தா அதோட சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரிலாம் இருக்கிற நீங்கள் இதே மாதிரி அடுத்தவங்கள்ட்ட எதிர்பார்க்காதீங்க. உங்கள் பர்த்டேவே உங்கள் ஒய்ஃபே விஷ் பண்ண மாட்டாங்க சமயத்தில், உங்கள் பர்த்டேக்கு உங்களை யாருன்னே தெரியாதுன்றவாங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு தடவை சொன்னால் கேட்டுக்கிறீங்களா, மூணு தடவை ஏன் அஞ்சு தடவை சொன்னால் கூட அவங்க ஞாபகம் வச்சுக்கல அப்படிங்கும்போது நான் இப்படி இருக்கேனே, ஏன் அவங்க மட்டும் அப்படி இருக்காங்க அப்படிங்கிற வார்த்தைகளை பேசாதீர்கள். இதுவும் கடந்து போகும்னு நினச்சிட்டு போயிடுங்க. ரசிகர்களே, உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். உங்கள் பேரில் பில்டிங் கட்டுறதுக்கான அமைப்பு இல்லை, உங்களுக்கு திருமணம் பண்ணுறதுக்கான அமைப்பு இல்லை, உங்களுக்கு வாழ்கிறதுக்கான அமைப்பு இல்லை. என்ன மாதிரியான விஷயங்களும் சரி, யார் சொன்னாலும் கேட்காதீங்க.
நீங்கள் முயற்சி பண்ணால் ஒரு வெறி வரும் பாருங்க. அந்த வெறியை வச்சு நீங்கள் போராடினீங்கன்னா வீடும் கட்டுவீங்க, பணமும் வாங்குவீங்க, நல்லாவும் சம்பாதிப்பீங்க, சுற்றி உள்ளவங்களையும் சந்தோஷமாக வச்சுப்பீங்க. அந்த திறமையும் நற்பண்பும் உங்களுக்கு அதிகம். ஒரு விஷயம், எல்லாருமே ஏன் உங்களை பழகுறாங்க, உங்களுடைய தேவை ஏன் எதிர்பார்க்குறாங்க, உங்களை ஏன் யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு யோசிச்சிருக்கீங்களா? ஒரு விஷயத்தை எப்படி கை கையாளணும், யாருக்கு எது பிடிக்கும், எதை வச்சு எதை பேசலாம், எது செஞ்சால் இவங்களுக்கு நம்ம வழிக்கு வருவாங்க அப்படிங்கிற அந்த சமயோசித புத்தியும் அந்த தீர்க்கமான ஒரு வழி வே அது கரெக்டாக உங்கள்கிட்ட உண்டு. நீங்கள் நெத்தியில் பொட்டு அடித்த மாதிரி ஒரு விஷயத்தை கரெக்டாக பேசுவீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய திறமை அப்படிங்கிறது வேற யாருக்குமே கிடையாது. அதனால ஒரு போர் வீரன் மாதிரி ஆயிரம் பேரை எதிர்க்கிறதும் சமயோஜிதமாக உங்களை வச்சு ஜெயிக்கிறதும் ஒன்று தான். அதனால தான் உங்களை குறைவான சம்பளம் கொடுத்து நிறைய வேலை வாங்குறாங்க. இதுதான் உண்மை. நிறையா மகர ராசிக்காரங்க ஒரு விஷயம் கேட்குறாங்க, என்கிட்ட நிறையா பேர் க்ளோஸாக பேசுகிறாங்க, நிறையா பேர் ரொம்ப ஆசையாக பழகுறாங்க, என்கிட்ட நிறையா பேர் மேரேஜ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க, என்னுடைய காண்டாக்ட் அவங்க மொபைலில் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் எனக்கு மட்டும் உள்ளூர் ஒரு பயம் இருக்குது, இவங்க கூட பழகலாமா வேணாமான்னு நிறைய யோசனை இருக்குன்னு கேட்குறாங்க. என்ன ரீசன்னா, மகர ராசியுடைய அமைப்பு அப்படி. இன்னைக்கு என்ன இப்போ நடக்குது அப்படிங்கிறத விட இதனால் பின்னாடி என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் உட்கார்ந்த இடத்துல யோசிப்பீங்க. ஆனால் மற்றவர்கள் யோசிக்க மாட்டாங்க. பிரச்சனை வந்துடக்கூடாது, இதில் சிக்கல் வந்துடக்கூடாது, இதனால் ஒரு பாதிப்பு வந்துடக்கூடாதுன்னு யோசிக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் ஃப்யூச்சர் யோசிச்சு பின்வாங்குறீங்க. அதனால தான் நிறையா பேர் உங்கள்கிட்ட கோபப்படுவதற்கும் நீங்கள் என்ன யோசிக்கிறீங்கன்னு தெரியாமல் உங்கள் மேலே ஆத்திரப்படுவதற்கும் ஒரு காரணம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு வாழ்க்கையை துணை தப்பு பண்ணுறாங்க, கூட பிறந்தவங்க தப்பு பண்ணுறாங்க, அம்மா அப்பா தப்பு பண்ணுறாங்கனாலும் முடிஞ்ச வரைக்கும் திருத்தணும்னு பார்ப்பாங்க, சொல்லி புரிய வைப்பாங்க, திருத்தணும்னு பார்ப்பாங்க. அவங்க கடனை இவங்க அடைப்பாங்க, அவங்க பிரச்சனை இவங்க சரி பண்ணுவாங்க. அவங்க வாழ்க்கையில் வேறு ஒரு நபரோட தொடர்பில் இருக்காங்க, வேறு ஒரு வாழ்க்கைக்கு போயிட்டாங்க, ஏமாத்துறாங்க, கஷ்டப்படுத்துகிறாங்க, ரொம்ப ஃபீல் பண்ண வைக்கிறாங்க, அழ வைக்கிறாங்க. தெரிந்தும் திருப்பி மோதி பார்க்குறாங்கன்னா ஏதாவது ஒரு விதத்தில் சரி பண்ணிடலாம், ஒரு வாழ்க்கையும் ஒரு நபரையும் அவ்வளோ விஷயம் இழந்துடக்கூடாது அப்படின்னு போராடுவாங்க. முக்கியமாக இவங்க லைஃப்பில் ரொம்ப ரொம்ப நாலேஜ் உடையவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். யார் மேலேயும் ரொம்ப அன்பு வைக்காதீங்க, அந்த அன்பை எதிர்பார்க்காதீங்க, கொஞ்சமான செல்ஃபிஷாக இருக்க கற்றுக்குங்க. பணத்தை கொடுத்து ஏமாறாதீங்க, கடன் கொடுத்துட்டு அலையாதீங்க, பண விஷயங்களில் கவனமாக இருங்க. இந்த வீடியோ போடும்போது ஒவ்வொரு மகர ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையிலும் ஏழரை சனி அப்படிங்கிறது முடிய போகுது. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் இவ்வளவு நாள் ஆறாம் இடத்துல இருந்த குரு விலகப் போகிறார். ஸோ எல்லாமே பாசிட்டிவாக வருது. இந்த வீடியோவை ஒரு பொக்கிஷமாக எடுத்துக்கிட்டு நான் நிறைய விஷயங்கள் இன்னும் சொல்லணும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். கண்டிப்பாக இதை பயனுள்ளதாக எடுத்துக்கிட்டு வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் மகர ராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.